நவம்பர் இருபத்தேழு வருகின்ற இந்த நேரங்களிலெல்லாம் எப்பொழுதுமே ஒரு குறிப்பிட்ட காலங்களில், அதாவது ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக அவர் வந்து விடுவார், இந்த முறை கண்டிப்பாக அவர் இருபத்தி ஏழாம் தேதி தோன்றி விடுவார் என்கின்ற செய்திகள் பரவலாகவே பேசப்படுவதுண்டு. இதனை மையப்படுத்தி தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருந்த ஒரு சிலரும் இது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டது உண்டு. இன்னும் அவர் வருவார் என்கின்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக கருத்துக்களை பேசிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களும் உண்டு. தற்பொழுது இப் நவம்பர் இருபத்தி ஆறு வருவதற்கான களம் அமைந்துவிட்டது. எனவே நவம்பர் இருபத்தாறு வருகிறதே என்கின்ற பொழுது நம் மனதிற்குள்ளும் ஒரு தேடல் வருகிறது. நவம்பர் இருபத்தாறு வருகின்றது, அந்த தியாகங்களை நினைவு கூறக்கூடிய அந்த நிகழ்வை தமிழ்ச் சொந்தங்கள் எடுப்பதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சூழலில் ஏதாவது ஒரு செய்தி வரும் என்கின்ற ஒரு தேடலோடு நாமும் ஆங்காங்கே பார்க்க வேண்டியது இருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது ஏதாவது சில செய்திகள் பேசப்படுவதுண்டு. அவர் வந்து விடுவார், இன்னும் இந்த நாட்களுக்குள் வந்து விடுவார் என்கின்ற செய்திகள் பரவலாகவே பேசப்படுவதுண்டு. இது சமா சுமார் மூன்று வருடங்களாக இது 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 சார்ந்த கருத்துகள் தொடர்ச்சியாக எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் முடிவு என்ன என்கின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது இதுவரை ஒரு தெளிவான முடிவு இல்லாத ஒரு சூழல்தான் இருக்கின்றன. ஆனால் பலரும் நம்புங்கள் என்கின்ற அடிப்படையில் நம்பிக்கைகளை விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கைகளோடு மக்களும் ஒரு திசையை நோக்கி அடிக்கடி திரும்பி பார்த்து கொள்கிறார்கள். ஒருவேளை கிழக்கிலிருந்து உதிக்கலாமா, மேற்கிலிருந்து உதிக்கலாமா, வடக்கிலிருந்து உதிக்கலாமா, தெற்கிலிருந்து உதிக்கலாமா என்கின்ற ஒரு மன தேடல் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒவ்வொரு திசையாக அவர்கள் திரும்பி பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த சூழலில்தான் சேரமான் அவர்கள் ஒரு தொலைக்காட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார், வலையொலியை நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த வலையொலியில் அவர் பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார். அதை குறித்து நான் சில நேரங்களிலெல்லாம் சில அதிலிருந்து சில கருத்துக்களை எடுத்து நான் பேசியிருக்கின்றேன். ஒரு எட்டு நாட்களுக்கு முன்பு சேரமான் வலையொலியில் ஒரு காணொலியை அவர் பேசி வெளியிட்டிருக்கின்றார். அது இந்தியாவில் நடந்த ஒரு சம்பவத்தை மையப்படுத்திய செய்தி. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களும் நாகா என்கின்ற அமைப்பை சார்ந்த அதன் தலைவரும் சந்தித்து பேசினார்கள் என்கின்ற விடயமும், அந்த சந்திப்பில் அந்த தலைவர் மீது இருந்த தடைகள் நீக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் எடுத்து வைக்கப்படுகிறது.
அதன் அடிப்படையில் அந்த நாகா போராட்ட குழுவின் தலைவர் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பு தன்னுடைய சொந்த இடத்திற்கு, தான் பிறந்த மண்ணிற்கு அவர் சென்றார் என்றும் மக்கள் அவரை வரவேற்று அவருக்கான ஒரு ஆதரவை கொடுத்தார்கள் என்கின்ற செய்திகளும் பேசப்படுகின்றன. அதுபோன்ற ஒரு நிலைப்பாடு, அவர் வருவார் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய சூழலில் அவருக்கும் இந்திய அரசாங்கம் இதுபோன்ற தடை நீக்கத்தை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற செய்தியை சேரமான் வலையொளி எடுத்து வைக்கிறது. ஆனால் இங்கு அரசியல் சார்ந்த சில பதிவுகளை நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. தமிழகத்தில் அவர் இருக்கிறார் என்பதை மையப்படுத்தி பேசக்கூடிய தலைவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு. அதிலும் ஐயா நெடுமாறன் அவர்கள்தான் அதில் முதன்மையான களத்தில் இருக்கிறார். அதன் பின்பு அவரோடு ஒத்துப்போகக்கூடிய கொள்கையில் பயணிக்கக்கூடியவர்கள் இந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு பயணிக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலை என்ன என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது, உண்மையிலே மத்திய அரசு அந்த தடை நீக்கத்திற்கான களங்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறதா, அது சார்ந்த விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. தமிழர்களை மையப்படுத்திய களத்தில் முதன்மையாக இருக்கக்கூடியவர் வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். இவர்கள் மதிமுகவிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்தார். தற்பொழுது இவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கின்றார். இவர் இணைந்த பொழுது நான் ஒரு காணொலியை பதிவிட்டிருந்தேன். காரணம், ராதாகிருஷ்ணன் அவர்கள் தொடர்ச்சியாக அவர் வருவார் என்கின்ற விடயத்தில் அழுத்தமான கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருந்தார். அவர் இந்த ஆண்டுக்குள் வந்து விடுவார், இந்த மாதத்திற்குள் வந்து விடுவார் என்கின்ற செய்திகளை எல்லாமே அவர் அழுத்தமாக பதிவிட்டு கொண்டிருந்தார். ஆனால் அவர் பாரதிய ஜனதா கட்சியில் அங்க வை அதா அங்கே போய் அவர் ஐக்கியமாகின்ற பொழுது அது சார்ந்து ஒரு காணொலியை நான் வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். காரணம், இவருடைய அந்த பாரதிய ஜனதா கட்சியில் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இணைந்திருக்கக்கூடிய களத்தின் பின்னணியில் ஏதோ ஒரு அரசியல் நகர்வு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த அரசியல் நகர்வுகள் பல விடயங்களுக்கு ஒரு திறவுகோலாக அமையும் என்பதை மையப்படுத்தி கருத்துக்களை பதிவிட்டிருந்தேன். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் முதன்மையாக இருக்கக்கூடிய மோடி அவர்களை மையப்படுத்தி அவர் வருவார் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணிக்கக்கூடியவர்கள் அவருக்கு இருக்கக்கூடிய சட்ட ரீதியான சிக்கல்களை தீர்ப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் சொல்லப்படுகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை, அப்படி ஒரு சூழல் அமைந்திருக்கிறதா என்கின்ற கேள்விகளெல்லாம் எழுப்பினால் அதற்கான பதில்கள் நம்மிடம் இல்லை.
ஆனால் அதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. இங்கு வழக்கறிஞர் கே ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய செயல்பாடுகளும் இந்த விடயங்களை மிக விரைவாக நிறைவேற்றுவதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையும் என்பதாகத்தான் நம்மால் யூகிக்க முடிகின்றது. தற்பொழுது உள்ள சூழல், அதாவது ஒவ்வொரு முறையும் அவரை குறித்து வருகின்ற செய்திகள், அவரை மையப்படுத்தி எடுத்து வைக்கக்கூடிய தகவல்கள், அவர் வந்துவிடுவார் என்று சொல்லக்கூடிய ஒரு தேடலுக்கான கருத்துகள், இவைகள் இதுவரை மூன்று வருடங்கள் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அது நான்காவது வருடத்தை எட்டியிருக்கிறது. இந்த வருடம் அதற்கான அதிசயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அல்லது சேரன்மான் வலையொலி குறிப்பிடுகின்றது போல அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றனவா? அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றனவா? அல்லது எவ்வ வருடம் வருடம் வருகின்ற அந்த நவம்பர் இருபத்தி ஏழு அன்று இதுபோன்ற செய்திகளை எடுத்து வைத்து மக்கள் மத்தியிலே ஒரு உற்சாகத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற செய்திகள் எடுத்து வைக்கப்படுகின்றனவா? பல கேள்விகள் மனதிற்குள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் பார்க்கின்ற பொழுது அவைகள் எதை சொல்லப் போகிறது, எதை விடப் போகிறது, எந்தவித கோணத்தில் அந்த செய்திகள் இருக்கப் போகிறது என்கின்ற கேள்விகள் மனதிற்குள் எழும்பாமல் இல்லை. ஆனால் தற்பொழுது சேரமான் வலையொலியை பொறுத்த மட்டில் அவர்கள் நாகா இனத்தின் தலைவருக்கு இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய தடை நீக்கத்தை போல நம்மளுடைய அவருக்கும் வழங்குவார்கள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்தியை எடுத்து வைத்திருக்கிறார். இது நடக்குமா? அவர்கள் குறிப்பிட்டது போல அவர் வருவாரா? வந்து மக்களுடைய பிரச்சனைகளை முன்போல கையாளுவதற்கான சூழலை எடுப்பாரா? காத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கிறது. நன்றியுடன் இன்பா.